வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதிங்க. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு பேஸ் தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அது நியர்பை போஸ்ட் இருக்கும். போஸ்ட்டை ஒட்டி ரோட்லேருந்து ஒரு குண்டு தள்ளி விற்பனைக்கு வந்து மொத்தமாக 4 ஏக்கர் பூமி விவசாய நிலம். இப்போதைக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த ஒரு குண்டு இடையில இருக்கிற ஒரு குண்டில் வந்து நமக்கு எவ்வளவு வழித்தடம் வேணுமோ அந்த அளவுக்கு வழித்தடமும் வாங்கி தரலாங்க. அதுக்கும் அவங்கக்கிட்ட நம்ம ஒப்புதல் வாங்கியாச்சு. உங்களுக்கு 20 அடி தடை வேணுமா, 30 அடி தடை வேணுமா, எத்தனை அடி தடை வேணும்னாலும் அவங்கக்கிட்ட வந்து நம்ம வழித்தடம் வாங்கி இந்த காட்டுக்கு நம்ம வந்துக்கிடலாங்க. வழித்தடம் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல நீர் வளம் உள்ள ஏரியாவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீசனுங்க. இந்த சம்மர் சீசன்லேயும் தோட்டம் முழுக்க இவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பருத்தி போட்டிருக்காங்க, தட்டை நடவு பண்ணியிருக்கிறாங்க. தோட்டத்தின் ஓரக்காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் தேக்க மரம் வச்சுருக்கிறாங்க. ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸோட இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். தோட்டம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண்ணுங்க. நியர்பை பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது. இதில் தென்னை, வாழை எல்லா பயிருமே பயிர் பண்ணலாங்க. கரிசல் மண்ணில் சில பேர் சொல்லுவாங்க குறிப்பிட்ட பயிர் பண்ண முடியாது, நல்லா வராது அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. கரிசல் மண்ணில் தென்னை மரமும் ரொம்ப அழகாக வருங்க. வாழை மரமும் ரொம்ப அழகாக வரும். மண் வளமும் நீர் வளமும் அருமையான இருக்கிற ஏரியாவில் தாங்க இப்போ நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க 17 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம வந்து இதை ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் மொதல் பையரை கூட்டு வாங்க. அவங்களுக்கு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம இந்த நிலத்துக்கான ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசிக்கிடுவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. நீங்கள் வந்து லேண்டை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை அமைச்சு கொடுப்பாங்க. இது பக்கத்தில் இருக்கிற தோட்டம். அதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம். தென்னை மரத்தில் அந்த காயை வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணில் வந்து தென்னங்காய் நல்லா வராது, தென்னை மரம் நல்லா வராது அப்படிம்பாங்க. அவங்களுக்காகவேவும் இது எல்லாமே நான் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது. கிணறு பக்கத்தில் ஒரு ரூமு, மோட்ரு ரூமு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டம் ஒன்று சின்னதாக போட்டு அமைச்சிருக்காங்க. ஃபார்ம் லேண்டுக்கும் ரொம்ப அருமையான இடங்க. பண்ணை அமைக்கிறதுக்கும் ரொம்ப அருமையான இடங்க. வாழை, தென்னை மரம் இதெல்லாம் அருமையாக பயிர் செய்யலாம்.
மாமி இவ்ளோ சம்பாதிக்கிறியா?
இது கிணறுங்க. கிணறு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்குறாங்க. தண்ணிலாம் ரொம்ப அருமையாக தான் இருக்குங்க. தண்ணி வந்து பிரச்சனை கிடையாது.
வழங்குவோர் ஆர்கே கமகமனி பாரடைஸ் டு அனன்யாஸ் நாதநாதகம்
ஒரு குடும்பம் வந்து விவசாயம் பண்ணி தனிப்பட்ட முறையில் வாழ்வதற்கு ரொம்ப அருமையான இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விலை வந்து பார்த்து நீங்கள் வியந்து போக வேணாம். விலை வந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஏன்னா அவங்க ரேட்டு ஒரு ஆவரேஜாக தான் சொல்லியிருக்காங்க, ரொம்ப கூடலாம் சொல்லலை. அதிலிருந்தும் இன்னும் நம்ம கம்மி பண்ணி வாங்கி தரலாம். கிணத்துல சுற்றி வந்து மரம் இருந்தனால நீர் வந்து சரியாக தெரியல வீடியோவில். அதனால் உள்ளே ஒரு கல் போட்டு பார்த்து செக் பண்ணோம். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.